ஹரி ஓம் மகா காளி.
கடலூர்ல ரெண்டு நண்பர்கள், வரதன் கிருஷ்ணன் அப்படின்னு பேர் வச்சுப்போம். அவங்க ரெண்டு பேரும் மருத்துவத்துறை பிரதிநிதிகளாக பணி செய்யக்கூடியவங்க, அதாவது மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ். இந்த ரெண்டு பேரும் பல இடங்களுக்கு தனித்தனியாக போய் டாக்டர்களை அணுகி தங்களுடைய மருந்து பொருட்களுக்கு கேன்வாஸ் பண்ணக்கூடிய வேலை செய்தாலும் மாதத்துல ஒரு முறையோ ரெண்டு முறையோ தங்களுடைய நிறுவனத்தினுடைய மேலதிகாரியை சந்திக்கும் சூழல் காரணமாகவோ வேறு சில காரணங்களுக்காகவோ சேர்ந்த மாதிரி பயணம் மேற்கொள்ளக்கூடிய நிலை ஏற்படும். அது மாதிரி நேரங்கள்ல வரதன் என்ன சொல்லிடுவாரு கிருஷ்ணர்கிட்ட, அண்ணா நாளை காலையில ரெடியா இருங்க, நான் டூ வீலர்ல வந்துடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லுவார். இப்படியாக சேர்ந்து போகக்கூடிய அந்த நாட்கள்ல இவர் போய் வாசல்ல தன்னுடைய வண்டியை நிறுத்திட்டு ஹாரனை அடிச்ச வேகத்துக்கு இதோ வந்துட்டேன்டா அப்படின்னு கிருஷ்ணர் தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் பேக் எடுத்துக்கிட்டு நல்ல டீக்கா ட்ரெஸ் பண்ணி டை கட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து போவாங்க. கிருஷ்ணர் வந்து ஆச்சாரமான ஐயங்கார் குடும்பம், அதனால நெற்றியில எந்த நேரமும் நாமம் தரித்திருப்பார். நாராயணனுடைய நாமத்தை மனதில ஜபித்தபடி பயணிக்கக்கூடியவர். ரொம்ப பக்தி மிகுந்த ஒரு மாமனிதர். கிருஷ்ணருக்கு வாய்த்த மனைவி மகள் இவருக்கு மேலாக பக்தி உணர்வு மிகுந்தவர்கள். வருடத்துக்கு ஒரு முறை அந்த நிறுவனத்தில் தங்களுடைய ஊழியர்களை ஒன்றே அழைத்து பெரும் விழா நடத்தி, பல கலை நிகழ்ச்சிகள் நடத்தி, பல விருதுகள் வெகுமதியெல்லாம் வழங்கி ஊழியர்களை மேலும் ஊக்கப்படுத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு எல்லா ஊழியர்களும் குடும்பத்தோடு வருவாங்க. ஆனா கிருஷ்ணர் தன்னுடைய மனைவியோ மகளையோ அழைத்து வருவதே கிடையாது. அது மட்டுமல்லாம தங்களுடைய சக ஊழியர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு கூட கிருஷ்ணர் மட்டும்தான் தனியா வருவார். பல நேரங்கள்ல வரதன் கிருஷ்ணர்கிட்ட கேட்பது உண்டு, என்னன்னா எங்க வந்தாலும் நீங்க மட்டும்தான் வர்றீங்க, அண்ணிய எங்கேயுமே அழைச்சிட்டு வர்றதில்லை நீங்க, அவங்க ஏன் அவங்கள அப்படி வீட்டிலே அடைச்சி வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு செல்லமாக கோபித்து கொள்வது உண்டு. அந்த மாதிரி நேரங்கள்ல கிருஷ்ணர் என்ன சொல்வாரு, அவளுக்கு பெரும் கடமையை பகவான் கொடுத்துருக்காண்டா, அவ சற்றுன்னு நம்மள மாதிரி ஆத்த விட்டு வந்துட முடியுமா அப்படின்னு சொல்லுவார். அதோட நிறுத்திப்பார். இது மாதிரி அவர் வீட்டுக்கு போய் அவரை அழைச்சிக்கிட்டு வேலைக்கு போகக்கூடிய சந்தர்ப்பங்கள்லையும் வரதன் வந்து அவங்க உள்ள வாங்கன்னா காஃபி சாப்பிடுங்கன்னு கூப்பிட்டாலும் இவர் உடனே போறதில்லை. ஏன்னா வீட்டுக்குள்ள போனோம்னாக்கா ஷூவை கலட்டணும், இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் தாமதமாகும். நாம் வந்து வெளியிலே இருந்து அவரை பரபரப்படைய வச்சோம்னா தான் சீக்கிரம் வெளியில வருவார் அப்படின்னு அவர் வாசல்ல காத்திருப்பது தான் வழக்கம். அப்படியாக ஒரு சந்தர்ப்பத்தில் போய் வண்டியினுடைய ஹார்னை அழுத்திக்கிட்டு, அண்ணா கிளம்பிட்டீங்களா அப்படின்னு கூப்பிடுறார். உள்ளிருந்து ஓசை கேட்குது, திருமஞ்சனம் நடந்துட்டு இருக்குடா, ஒரு ரெண்டே நிமிஷம்டா வந்துடுறேன் அப்படிங்கிறார். என்னடா இது, ஏற்கனவே நம்ம லேட்டு, இந்த நேரம் இவர் வந்து பூஜை புனஸ்காரம்னு இப்படி பண்றாரே அப்படின்னு மன மனதால சலித்து கொண்டாலும் சரி என்ன பண்றது அப்படின்னு சகித்து கொண்டு அவர் அழைச்சிக்கிட்டு போறார். இப்படியாக காலங்கள் உருண்டோடுகின்றன. மற்றொரு சந்தர்ப்பம் இதே மாதிரி தாமதமான சந்தர்ப்பம். போய் அவர் வீட்டு வாசல்ல வண்டியை நிறுத்துறார். அண்ணா கிளம்பிட்டீங்களா போலாமான்னு கூப்பிடுறார். நெய்வேத்தியம் நடந்துட்டு இருக்குடா, ரெண்டு நிமிஷம்டா அப்படிங்கிறார். என்ன அந்த மனுஷன் இப்படி இருக்கிறான், எப்போ கூப்பிட்டாலும் இதே மாதிரி எதையாவுன்னு சொல்றான், நம்ம அங்கிருந்து புறப்பட்டு வரோம், அதுக்கே பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. இவர் வீட்டு வாசல்ல வந்து கூப்பிடும்போது இங்கே அஞ்சு நிமிஷம் நம்மளை நிக்க விடுறாரே அப்படின்னு கோபம் வருது. இருந்தாலும் நட்பு அந்த கோபத்தை சாந்தப்படுத்துது. மற்றொரு முறை இதே மாதிரி ஒரு தாமத நிகழ்வு ஏற்படுது. அப்ப என்ன சொல்றாரு, அலங்காரம் நடந்துட்டு இருக்குடா பெருமாளுக்கு, இந்த ஒரு அஞ்சு நிமிஷம்டா அப்படிங்கிறார். ஆனா இந்த முறை இவருக்கு ரொம்ப பொறுமை இழந்துடுறார். என்னன்னா இந்த மாதிரி பண்றேன், பொழுதன்னைக்கும் இதை மாதிரி ஏதாவது சொன்னா எப்படி, ஒரு ஒரு வேலைக்கு போறவங்க இப்படி நம்ம டக்குன்னு வெளியில வர வேண்டாமா அப்படின்னு ரொம்ப ஒரு கோபத்தோட அவர்கிட்ட பதில் சொல்லிடுறார். சொன்ன உடனே அவரு, டே நீ அப்படியே உள்ள வா, வந்து பெருமாளை சேவிச்சுட்டு போ, நீ வந்து இன்னைக்கு தான் உனக்கு அந்த பாக்கியம் அப்படின்னு கூப்பிடுறார். சரி, என்ன அவரும் லேட் ஆகுது, நம்மளையும் கூப்பிடுறார், நடக்கிறது நடக்கட்டும், பத்து நிமிஷம் லேட் ஆனாலும் அங்கே போய் ஏதாவது கதையை சொல்லிக்கலாம், வண்டி இடையில பஞ்சர் ஆயிட்டுன்னு சொல்லிவிடுவோம் அப்படின்னு ஷூவெல்லாம் கழட்டிட்டு உள்ளே போறார். உள்ளே போன உடனே அவருடைய கிருஷ்ணருடைய மனைவி மகள் எல்லாரும் மனங்குளிர வரவேற்கிறாங்க. ஆனால் வாங்க வாங்க வாங்க, எப்பயுமே அப்படியே வெந்நீரை ஊற்றிக்கிட்டே ஓடுறீங்க, உள்ளே வந்து ஆசுவாசமாக ஒரு காஃபி சாப்பிடணும் அப்படி இப்படின்னு என்னைக்கு நிக்க நினைக்கிறதே இல்லை. ரெண்டு பேரும் இப்படி இந்த மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் வேலைன்னு காலில் சக்கரத்தை கட்டிக்கிட்டு பறந்துட்டே இருக்கீங்க, என்னதான் கொண்டு அடைய போறீங்களோ அப்படின்னு அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே மாடியில் இருக்கார் அப்படிங்கிறாங்க. கிருஷ்ணர் இருக்கிற வீடு ஒரு டூப்ளெக்ஸ் ஹவுஸ் மாதிரி, கீழ்தளமும் மாடியும் இணைந்த ஒரு வீடு. இதற்கு முன்பு ஓரிரு சந்தர்ப்பங்கள்ல அவருடைய வீட்டுக்குள்ள அமர்ந்து அவர் காஃபி அருந்திருக்கிறார், அளவலாவி சிறிது நேரம் பேசிக்கிட்டு இருந்திருக்கிறார். அப்பெல்லாம் அந்த மாடிக்கு அவர் போனதில்லை, கீழேயே அவரை உபசரிப்பாங்க, குடும்பத்தார் எல்லாரும் இணைந்து அமர்ந்து பேசியிருக்கிறாங்க. அதோடு அவர் வெளியேறி இருக்கிறார். அதனால இந்த முறை தான் முதல் முறையாக மாடிக்கு உள்பக்கமா இருக்கிற படியில ஏறி மேலே போறார். மாடியில இருந்துகிட்டே கிருஷ்ணர் தன்னுடைய நண்பர் வரதனை, வாடா வாடா மேல வா மேல வா, பெருமாளை தரிசனம் பண்ணு அப்படிங்கிறார். சரி, ஏதோ லேட் ஆயிடுச்சு அப்படின்னு அலுப்பு சலிப்பாவே இந்த மாடிப்படியை ஏறி மேலே போறார். மேலே போனா வரதர் கண்ட காட்சி அப்படியே பகீருங்குது. ஒரு இருபது வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன், சிவந்த தேகம், மீசை தாடி மெல்லிதாக தோன்றியிருக்கக்கூடிய அந்த வயதை காட்டுகிற ஒரு முகம், அவனுடைய நெற்றியில ரொம்ப அற்புதமாக தீட்டப்பட்ட நாமம், நல்ல ஒரு ஆடை வேட்டி அணிந்து ஒரு ஈசி சேர் மாதிரி ஒரு பெரிய சேர்ல அப்படி அந்த புள்ள உட்கார்ந்துருக்கிறான். கண்கள் சிரிக்கிறது, வாய் அப்படியே திறந்திருக்கு, பல்லெல்லாம் சிரிக்கும் பாவத்துல பளிச்சுன்னு மின்னுது. இந்த பக்கம் அப்படியே வாணி ஊத்திட்டு இருக்கு.
இவரு என்னன்னா யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அவர் வந்து இவன் தாண்டா என் மூத்த மகன் அப்படின்னு ஒரு எட்டு முழ வேட்டியை அப்படியே கயிறு மாதிரி முறுக்கி அந்த ஒரு நீளமான சாய்வு பெரம்பு நாற்காலியில அந்த பிள்ளையினுடைய இடுப்பையும் நாற்காலியும் சேர்த்து இணைச்சி கட்டிக்கிட்டு இருக்கிறார். என்னண்ணா உங்களுக்கு ஒரு பொண்ணு தானே அப்படிங்கிறாரு. இல்லடா, எனக்கு மூத்த மகன் இவன் தான், அதுக்கப்புறம் பிறந்தவ தான் அவ. இவனுக்கு வந்து ஒரு குறைபாடு, ஆட்டிசம் மாதிரின்னு வச்சுக்கோ. அதனால இவனுக்கு நான் வந்து வேலைக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி வளர்ந்துட்டான் இல்லையோ, அம்மா வந்து குழந்தையா இருக்கிற வரைக்கும் அவ தான் குளிப்பாட்டினா எல்லாம் செஞ்சா, இப்ப அவ செய்ய முடியுமோ? அதனாலதான் நான் திருமஞ்சனம் நடக்குதுன்னு சொன்னேன் பாரு, இந்த பெருமாளுக்கு தாண்டா அபிஷேக ஆராதனை செய்யறது. நெய்வேத்தியம் நடக்குதுன்னு சொன்ன பாரு, இந்த பெருமாளுக்கு தான் நான் சாப்பாடு ஊட்டி விடுவேன். அலங்காரம் நடக்குதுன்னு சொன்ன பாத்தியா, அது இந்த பெருமாளுக்கு தாண்டா நான் அலங்காரம் பண்ணுனேன். இவர் அப்படியே விக்கித்து போய் நிற்கிறாரு. என்னடா பல வருட பழக்கம், தன் குடும்பத்துல ஒரு ஒரு சுமை இருக்கிறது, ஒரு கவலை இருக்கிறது, சங்கடம் இருக்கிறதுன்னு ஒரு நாள் இந்த மனுஷன் சொன்னதே இல்லையே. தனக்கு ஒரு லட்சணமான மனைவியும் ஒரு சுட்டித்தனம் நிறைந்த ஒரு மகளும் இருப்பதை தானே நம்மகிட்ட கண்ணில் காட்டியிருக்கிறார். இது மாதிரி அவர் சொல்லலையே அப்படின்னு. ஆனா மன்னிச்சிங்க, நான் உங்க நிலை தெரியாம உங்களை கொஞ்சம் அவசரப்படுத்திட்டேன். அதெல்லாம் சொல்லாதரா, இது எனக்கு பெருமாள் கொடுத்த பாக்கியம். ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு வேலை. திருப்பதியில வெங்கடாஜலபதி ஏன் அலங்காரம் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி பூஜைகள் பண்றான்ல, இதுவும் எனக்கு பெருமாள் தான். இது உயிருள்ள பெருமாள். ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு வேலையை இந்த பகவான் கொடுக்கிறான். எனக்கு வீட்டுக்கு ஒரு உயிர் தெய்வத்தை கொடுத்து இதை பராமரின்னு என்னட்ட சொல்லியிருக்கிறான். நமக்கெல்லாம் ஒரு வேலை கொடுத்துருக்கான்ல. நாம மெடிக்கல் ரெப்பா இருக்கிறோம் இல்லையா, ஒருத்தன் ஆசாரியா இருக்கிறான், ஒருத்தன் வாத்தியாரா இருக்கிறான். எனக்கு வீட்டிலேயே தெய்வத்தை வச்சு பூஜை பண்ணுன்னு சொல்லியிருக்கிறான். அதைத்தான் நாங்க செய்யறோம், சந்தோஷமா செய்யறோம்டா. நான் ஏதோ கவலை கஷ்டத்துல இருக்கிறதா நீ நினைச்சிடாத. இன்னிலிருந்து நேத்தி வரைக்கும் எப்படி என்ன பார்த்தியோ அப்படித்தான் நாளைக்கும் நீ பார்க்கணும்.
இது இன்னைக்கு நீ பெருமாளை தரிசனம் பண்ணணும்னு உனக்கு ஒரு பாக்கியம் இருந்திருக்கு, அதனால சட்டுன்னு நான் கூப்பிட்டுட்டேன், நீ வந்து பார்த்துட்ட அப்படின்னு அவர் சொல்றார். அந்த குழந்தை, இருபது வயதான அந்த குழந்தை அப்படியே பார்க்கிறது. தன் வீட்டிற்கு தன்னை வந்து பார்க்கிற ஒரு புது விருந்தினர் வரதன், அப்பாவுடைய நண்பர், அப்படியே பார்த்து <laughs> அப்படியே சிரித்து கொண்டே இருக்கிறது. அந்த ஒரு ரசனை மிகுந்த ஒரு காட்சியாக அது அந்த குழந்தையினுடைய தந்தையாருக்கு தெரிகிறது. சந்தோஷமா சொல்றார், என் ஃப்ரெண்டுடா அவன், என்னோட வேலை பார்க்கறான், வரதன்னு பேரு அப்படின்னு சொல்றார். ஆனா வரதனால் சிரிக்க முடியவில்லை. தன்னை அறியாமல் தன் கண்களிலிருந்து பொல பொலன்னு கண்ணீர் கசிகிறது. அந்த நிகழ்வு தன் வாழ்க்கையை பெரும் அளவில் பாதித்தது, ஒரு பெரும் ஞானத்தை தனக்குள் வழங்கியதுன்னு கலியவரதன் என்கிற முழு நாமம் கொண்ட அந்த வரதன் அண்மையில் அடியனோடு பகிர்ந்து கொண்டார்.
ஹரி ஓம் மகா காளி.